குழந்தைகளுக்கு அடிக்கடி திருஷ்டினால் உடம்பு சரியில்லாமல் போகிறது, வாந்தி, ஜுரம், கை காலில் அடிபடுறது. குழந்தைகள்னால் எப்பவுமே அப்படி தானே இருக்கும். இருந்தாலும் இது ஏன் இந்த மாதிரி அடிக்கடி ஏற்படுது அப்படிங்கிறதுக்கு, இந்த தோஷம் போகிறதுக்கு, அடிக்கடி தோஷம் சேராமல் இருக்கிறதுக்கும் படாமல் இருக்கிறதுக்கும் கண் திருஷ்டி கூட ரொம்ப முக்கியமானது. ஒரு சில பேர் நம்ம வீட்டுக்கு வந்தால் குழந்தை எவ்வளோ அழகாக இருக்கான், இதை போகிறதுக்கு ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் ஒன்று இருக்குது. அதை செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது என்னென்னா, வெள்ளை இருக்கு வேர், அதனுடைய பட்டை, இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த பட்டையை நல்லா திரிச்சிருங்க, ஒரு கயிறு மாதிரி திரிச்சிருங்க. அந்த குழந்தையினுடைய இடது காலில் கட்டுறதுக்கு முன்னாடி யாராவது குருக்கிட்ட கொடுத்து மந்திர உபதேசம் செஞ்சு காயத்ரி மந்திரம் சொல்லி 8 முடிகள் போட்டு அந்த குழந்தையினுடைய இடது பாதத்தில் கட்டுங்க. அப்புறம் பாருங்கள்.